கல்வித்தோட்ட கணக்கறிக்கை உடனடியாக சமர்ப்பியுங்கள், முடியாவிட்டால் பதவி விலகி செல்லுங்கள் என்று எச்சரிக்கப்பட்டது. பேரா மாநில இந்திய கல்வி மேம்பாட்டு அறவாரியம் 2000 ஏக்கர் கல்வி தோட்டம் குறித்த கணக்கறிக்கையையும் அதன் வாரிய இயக்குநர்கள் பற்றிய தகவலையும் 7 நாட்களுக்குள் மாநில அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கும்படி கடிதம் வழங்கியுள்ளதாக மாநில சுகாதாரம், மனிதவளம், ஒற்றுமை, இந்திய சமூக நலத்துறை ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவநேசன் தெரிவித்தார். மாநிலத்தில் உள்ள இந்திய மாணவர்கள் கல்வி உதவிக்காக இன்னமும் என்னை நாடி வந்து கொண்டிருக்கின்றனர். அப்படியென்றால் இந்த அறவாரியம் மாணவர்களுக்கு உதவவில்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அறவாரியம் கடந்த 2013 முதல் செயல்பட்டு வருகிறது. இந்த 2000 ஏக்கர் கல்வி தோட்டம் பேரா மாநில இந்திய மாணவர்களின் சொத்துடைமையாகும். பேரா மாநில அரசாங்கத்தின் கண்காணிப்பில் உள்ள இந்த அறவாரியம் தனது கணக்கறிக்கையையும் அதன் வாரிய இயக்குநர்கள் குறித்த முழு தகவலையும் சமர்ப்பிக்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கல்வி தோட்டத்தின் வாரிய இயக்குநர்கள் பேரா மாநிலத்தில் வசிக்கவில்லை. ஆகவே அவர்கள் இவ்வாரிய இயக்குநராக செயல்பட தேவையில்லை. ராஜினாமா செய்வது சிறப்பாகும். சம்பந்தப்பட்ட அறவாரியம் நிதி இல்லை, வருமானம் இல்லை என்று கூறி வருகின்றனர். தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்தின் வாயிலாக இந்த கல்வி தோட்டம் மேம்பாடு கண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். தொடக்க காலகட்டத்தில் கிடைக்கும் வருமானத்தில் 60% தேசிய நிலநிதி கூட்டுறவு கழகத்திடம் வழங்கப்பட்டிருக்க வேண்டும். மீதமுள்ள 20% நிர்வாக செலவிற்கும், மேலும் 20% மாணவர்களின் கல்வி நிதியுதவி செய்திருந்தால் சிறப்பாக அமைந்திருக்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.
Perak மாநிலத்தில் Yayasan Pembangunan Pendidikan India Negeri Perak. இது வந்துட்டு 2000 ஏக்கர் அரசாங்க நிலம் இவங்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த அரசாங்கம் இந்த நிலத்தை மேம்படுத்தி செம்மனை நட்டு அதுலேருந்து வர்ற வருமானம் இவங்க வந்துட்டு இந்திய மாணவர்களுக்கு, தமிழ் பள்ளின்னு மட்டும் இல்லை, இந்திய மாணவர்கள் கல்விக்கு வந்து பொருளாதார ரீதியில் உதவி செய்யணும். ஆனால் வந்துட்டு இதுவரை வந்துட்டு அவங்க ஏதோ ஒரு 2 முறை கேஷ் நிதி கொடுத்துருக்காங்க. மாணவர்களை கூப்பிட்டு ஒவ்வொருவருக்கும் 150 வெள்ளின்னு போட்டு கேஷ் நிதி கொடுத்தா 2 முறை தான். ஆனால் மாணவர்கள் வந்து இங்கே வரிசையில் வந்து என்னோட அலுவலகத்தில் நிற்கிறாங்க நிதிக்கு. இது அவர்களுக்கு உதவுவதற்கு தான் இந்த 2000 ஏக்கர் அரசாங்கம் ஒதுக்கீடு பண்ணுச்சு. ஆனால் இது வரைக்கும் கணக்கு வழக்கு எதுவும் வந்துட்டு அவங்க வந்து அரசாங்கத்துக்கிட்ட சமர்ப்பித்தாங்களான்று எனக்கு தெரியாது. எனக்கு எந்த ஒரு இதுவும் வரல. மாநில அரசாங்கத்துக்கிட்ட ஒத்துழைப்பும் வந்து மிக மிக குறைவாக இருக்குது. அங்கே தகவலும் மிக மிக குறைவாக வருது.
2000 ஏக்கரை நிறுவுற ஒரு நிறுவனம், அவங்க வந்துட்டு அட்ரஸ் வந்து விஸ்மா பிரிஸ்மி, Nombor 12, Medan Istana 5, Bandar Ipoh Raya. இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் தொலைவில் தான் இது இருக்குது. இன்றைக்கி என்னோட அலுவலகத்துலேருந்து இந்த கடிதத்தை கொடுக்க போயிருந்தாங்க. அங்கே போகும்போது நாச்சிமுத்துன்னு ஒருத்தர் தான் வந்துட்டு இந்த கடிதத்தை வாங்கியிருக்காரு.